இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண அண்ணன் வையவண்ணனு வந்து ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் இந்த கூட்டம் எதுக்குன்னு நான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒற்றுமைக்காக அப்படின்னு ஒற்றுமைக்காகலாம் இல்லை இந்த அதுதான் அங்கே இதுதான் நம்ம ஒற்றுமை எல்லாரும் நம்ம ஒன்று கூடியாச்சு இன்னும் நம்ம அடுத்த கட்ட வேலை நம்மளோட பிரச்சனைகளை வந்து

அந்த தம்பி கேட்கும் போது எனக்கு உண்மையிலே வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சுதான் என்னடா நம்ம செய்வோம் என்ன இந்த தம்பி வந்து அதாவது பொருளாதாரம் தாண்டி வாழ்வாதாரம் தாண்டி அவங்க வாழறதுக்கே வழி இல்லாத போது சும்மா வந்து கைது செய்யறாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல வந்து அந்த அந்த தென் மாவட்டத்துல வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு இதுக்காக நம்மளோட ஒட்டுமொத்த அமைப்புகளும் நம்ம ஒண்ணு சேர்ந்து நம்ம என்ன நம்மளால செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நம்மளோட ஒரே ஒரே கோரிக்கை தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து சின்ன ஒரு ஒரு பதில் சொல்லணும் அதே மாதிரிதான் தாக்காலி அதை கண்டிப்பா நிரந்தர வெற்றி நமக்காக ஆகும் அந்த சின்ன வடிவு பிரச்சனை பத்தி பேசியாச்சு இனி நம்ம சமூகத்துல இருக்கிற அத்தனை பேரும் நம்மளோட தம்பி மருதல்ல ஒரு சைடு நம்ம மத்த சமூகம் பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க இவங்க எல்லாம் வந்து மது அருந்துவாங்க கத்திய தூக்குவாங்க இவங்க வந்து அடிக்கடி போவாங்க அப்படிலாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க நம்மளுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் அவங்க வைக்கணும் ஏன்னா எங்க சமூகத்திலையும் பல அமைப்புகள் இருக்கு அந்த அமைப்புகளோட அத்தனை அமைப்பாளர்களும் பல இளைஞர்களை எப்படி இதோட இதோட ஒற்றுமளி வைக்காம கமாய் பட்டு ஆரம்பிச்சு ஒற்றுமைக்கான ஒரு முயற்சியை நான் அது மட்டும் இல்லாம நம்ம அப்பா பசுமதி மாடியர் சொல்றாரு எங்க அத்தனை அண்ணன் தம்பிகள் எல்லாரும் வந்து இந்த ஒற்றுமைக்காக உடல் அடி எடுத்து வச்சிருக்கு என்னுடைய மனநாயகம்